Friends, பதினேழு பதினொன்று இருபத்தஞ்சி பாக்கியமித்ரா பிடி ஜீரோ இருபத்தொன்பது Mr. Thozha our channel. நேற்று நைட்டு கொஞ்சம் மனசு சரியில்லை, டைம் ஆகிடுச்சு, கெஸ்ஸிங் கொடுக்கல. காலையில் கொஞ்சம் ஒர்க்கு, அதனால் யாருக்கும் நான் கெஸ்ஸிங் கொடுக்கல. ஏ போர்டு ஜீரோ ஏழு ரெண்டு. இங்கே மூணு நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த மூணு நம்பர் தவிர்த்து வேறு நம்பர் வராது. என்னோட தனிப்பட்ட கெஸ்ஸிங். உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்துச்சுன்னா இங்கே ப்ளே பண்ணுங்கள். பி போர்டு ரெண்டு ஏழு நாலு ரெண்டு ஏழு தான் எனக்கு டார்கெட்டு. மிஸ் ஆச்சுன்னா நாலு சப்போர்ட். சி போர்டு அதே மாதிரி மூணு ஏழு ஸ்ட்ராங்கு, சப்போர்ட் அஞ்சு. ஆல் போர்டு எப்படி எப்படி பார்த்தாலும் ஜீரோ ஏழு ரொம்ப ஸ்ட்ராங். அதனால் ஆல் போர்டு மட்டும் ஆயிரம் செட்டு போதும். கொஞ்சம் கொஞ்சமாக ப்ளே பண்ணுங்க. இந்த ஜீரோ ஏழு கண்டிப்பாக வந்துச்சுன்னா ஃபுல் வின்னிங் இதுக்குள்ளே இருக்குது. முடிஞ்சால் ஒரு நூறு செட்டு போதும். யாரும் அதிகமாக ப்ளே பண்ண மாட்டீங்க. டூ டிஜிட் ஜீரோ ஏழு எழுபது டபுள் ஜீரோ டபுள் ஏழு எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு ஜீரோ ரெண்டு இருபது ஒன்று ரெண்டு மூணு மூணு ஜோடி. இங்கே ஒரு நாலு ஜோடி இருக்கு. அவ்வளோதான், சிம்பிளாக இருக்கு.
ஏபிசி எழுநூற்றி இருபத்தி மூணு அஞ்சு ஏழு நாற்பத்தி மூணு அஞ்சு ஏழு எழுபத்தி மூணு அஞ்சு ஏழு. ஏ போர்டு ஏழு, ஏ போர்டு ஜீரோக்கும் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜீரோ வந்துச்சுன்னா கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். கொடுத்துடலாம், எதுக்கும் வந்துடும். டைமண்ட்ஸ் மெம்பர் உங்களுக்கு போஸ்ட் கொடுத்துட்டேன், போய் பாருங்கள். இந்த போஸ்ட்டில் ஏ போர்டில் ரெண்டு மிஸ் பண்ணிட்டேன்.